நம்ம இந்த வீடியோல தனுசு ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோங்க. சரிங்களா? வணக்கம். நம்ம மனிதநாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் மூலியமாக பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோல தனுசு ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோங்க. சரிங்களா? இது வரைக்கும் நம்ம மேச ராசியிலிருந்து விருச்சிக ராசி வரைக்குமே அதிர்ஷ்ட எண்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருந்தோம். அதுல நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சார் இங்க சொல்லக்கூடிய நம்பர்ல நாங்க எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இங்க நான் முதல்லயே சொல்லியிருக்கேன், நான் நிறைய வீடியோலும் சொல்லியிருக்கேன். இதுல எந்த வீடியோவுமே நீங்க இன்னும் முழுசா பார்க்கல அப்படின்னு நினைக்கிறேன். ஆரம்பத்துல மட்டும் பார்த்துட்டு ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு அப்படி கேட்குறீங்களா என்னன்னு தெரியல. சரி, இருந்தாலும் இப்ப தெளிவா சொல்றேங்க. இங்க பாருங்க, எண்களை நீங்க எங்கெங்கெல்லாம் பாக்குறீங்களோ அங்க எல்லாமே அது உங்களுக்கான வரம் கொடுக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து பாருங்க, மொபைல் நம்பர்ல எண்களை யூஸ் பண்றோம், அப்புறம் மொபைல் பாஸ்வேர்டில் எண்களை யூஸ் பண்றோம், ஏடிஎம் பின் நம்பர்லையும் எண்களை யூஸ் பண்றோம், ஜிபே நம்பர்லையும் எண்களை யூஸ் பண்றோம், வண்டி நம்பர்லையும் எண்களை யூஸ் பண்றோம். அப்படி எண்களை எங்கெங்கெல்லாம் நீங்க பயன்படுத்துறீங்களோ அங்க எல்லாமே உங்களுக்கு அது வரம் தான். இப்போ உதாரணத்துக்குங்க, இப்ப நம்ம நியூமராலஜி பிரகாரம் நேம் சேஞ்ச் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன சொல்லுவாங்க, அந்த டோட்டல் நேம் எவ்வளவு வருதோ, கூடுதல் உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பத்தி ஒரு தடவை ஐம்பத்தி ஒரு நாளைக்கு எழுதுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படி நம்ம பேரை ஐம்பத்தி ஒரு தடவை எழுதும் போது, ஐம்பத்தி ஒரு நாளைக்கு எழுதும் போது அதுக்குண்டான பலன் கிடைக்கும். எண்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம டச் பண்றோம்னு வச்சுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்க பாஸ்வேர்டு வந்து போன்ல வந்து ஒரு எழுபது அறுபது அப்படின்னு ஏதோ போட்டு வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், செவன் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ அப்படிங்கிறத நம்பரை வந்து இப்படி டச் பண்றீங்க அப்படின்னா அந்த செவன் ஜீரோ சிக்ஸ் ஜீரோங்கிறதுக்கு என்ன பலனோ அதை தான் நீங்க அனுபவிப்பீங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம்னா, இந்த செவன் ஜீரோ சிக்ஸ் ஜீரோவை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா லைஃப்ல வந்து சூப்பரா இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா கடைசியில போய் மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி ஆயிடும். அதாவது தொட்டதெல்லாம் அருமையா இருக்குடா, ஏய் இவருக்கு என்னடா எதை தொட்டாலும் ஜெயிச்சு வந்துடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா கடைசியில போயிட்டு நல்லா லாக் ஆயிட்டு தப்பிக்கவே முடியாத மாதிரி ஆயிடும். சரிங்களா? இது ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த எழுபது அறுபதுங்கிற நம்பர் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு நகைக்கடைக்காரர் பயன்படுத்திட்டு இருந்தார். அது வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோல கூட சொல்லியிருப்பேன், பல கோடி ரூபா லாக் ஆயிட்டாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவர் தான். அப்போ அந்த நம்பர்லாம் வந்து அவர் நிறைய மாற்றி கொடுத்தோம். A T M pin number, GPay number, அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம mobile number, two wheeler number, car number எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் அவருக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தும் போது நல்லபடியாக வந்தார். சரிங்களா? சரி, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, சார் என்னால் வந்து டக்குன்னு எல்லாம் மொபைல் நம்பர்லாம் மாற்ற முடியாது, வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இங்கே சொல்லக்கூடிய எண்களை வந்து நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து எயிட் ஜீரோன்னு சொல்லி சொல்கிறேன்னு வச்சுங்களேன். சரிங்களா? அந்த எயிட் ஜீரோ அப்படிங்கிறத, அதாவது எண்பது அப்படிங்கிறத எண்பது தடவை எழுதலாம், எண்பது நாளைக்கு எழுதலாம். இன்னொன்று, நம்ம கை இருக்கு இல்லைங்களா, இந்த கையில இந்த இடம், இந்த கட்டவரலுக்கு கீழே இருக்கு பாருங்க, இடது கையில, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி, கட்டவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த மேடு பகுதி தான் பாத்தீங்கன்னா சுக்கர மேடுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த சுக்கர மேட்டுல எழுதலாம். அது எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் இந்த இடத்துல ஒரு ஸ்கிரீன்ல உங்களுக்கு இப்படி காட்டுறேன். சரிங்களா? அந்த டைப்லையும் எழுதலாம். சிங்கிளாவும் எயிட் ஜீரோ அப்படின்னு எழுதலாம். இன்னொன்னு eight zero eight zero eight ஜீரோன்னு சொல்லிட்டு அப்படி நாலு தடவை வர்ற மாதிரியும் எழுதலாம். சரிங்களா? சரி, இந்த மாதிரி இங்க சொல்ற தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ராஜநிலை அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற நியூமராலஜி சம்பந்தப்பட்ட தகவல்கள் தான். சரிங்களா? சரி, இது என்னன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துங்க நாற்பத்தி ஓரு வருட ஆராய்ச்சி. சரிங்களா? இது வந்து கண்டுபிடிச்சவர் அப்படிங்கிறவர் ஒருத்தர், அதை பயன்படுத்தி பார்த்து அப்படியே வழிமுறையா எப்படிங்க பராசரர் எப்படி ஜோதிடத்துல கண்டுபிடிச்சு அப்படியே அடுத்தடுத்து அப்படியே கொடுத்துட்டு போனாங்களோ அது மாதிரி தான் இப்ப இந்த எண்கணிதம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்க கிட்ட அப்படியே கைமாறி கைமாறி இப்ப வந்து இப்ப மக்கள் கிட்ட இப்ப புழங்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, ஆண்டவன் தூண்லையும் இருக்கான், துரும்புலையும் இருக்கான். அவன் எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் இருந்துட்டே தான் இருப்பான். நம்ம தான் வந்து பயன்படுத்துறதுல கரெக்டா பார்த்து பயன்படுத்திக்கணும். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாங்க. உங்க கையில வந்து நாற்பது அப்படிங்கிற நம்பர் பயன்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா அது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்களை வந்து ஒரு விதமான பயம் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு எண்களுக்குமே ஒவ்வொரு விதமான பலன் இருக்குங்க. சரிங்களா? இவ்வளவு தூரம் இந்த விஷயங்கள்லாம் சொல்றதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னாடி சொன்ன ராசிகள்ல அதை பார்த்துட்டு அதுக்குள்ள வந்த கமெண்ட்ஸ் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எப்படின்னா, இந்த சந்தானமும் ஆஹ் விமலும் நடிச்ச ஒரு படம் இருக்கு இல்லைங்களா, சுந்தர்சியோட கலகலப்புல, ஆஹ் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, இல்லை நானும் அப்படிதான் சொன்னேன், ஆனா நம்பினாதான் சாப்பாடுன்னு சொல்லிட்டாங்கிற மாதிரி இது அந்த காமெடி தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இங்க அப்படிலாம் கிடையாதுங்க. நம்பினாலும் நம்பாட்டாலும் அந்த எண்கள் வந்து என்ன பலன் கொடுக்குமோ அது கண்டிப்பா அது கொடுக்க தான் செய்யும். சரிங்களா? இதை பயன்படுத்துறவங்களுக்கு இதோட அருமை என்னங்கிறது தெரியும். தெரியலன்னா கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து நம்பிக்கையா வரும். இப்ப பாருங்க, கடவுள் இல்லைன்னு சொல்ற கூட்டமும் இருக்கு, கடவுள் இருக்குங்கிற கூட்டமும் இருக்கு. சரிங்களா? நம்புறவங்களுக்கு தான் கடவுள். கடவுளுங்கிறவங்க யாரு அப்படின்னு சொல்றதுன்னா அது பெரிய கதை. சரிங்களா? பஞ்சபூதம் தான் அதோட பவர் தான் இறைவன். அதுல இருந்து வரக்கூடிய அந்த பவரை கிரகங்கள் எல்லாம் கிரகிச்சு நம்ம மேல அப்படியே தெளிச்சிட்டு இருக்கு. நட்சத்திரம் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தின் மூலியமா அந்த ஒளி வந்து நம்ம மேல படப்பட நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லா இருக்கும். சரிங்களா?
சரி, இந்த கதையெல்லாம் பேசணும்னு வச்சுங்களேன், நம்ம எபிசோடு எபிசோடாக கொடுக்குற மாதிரி இருக்கும். சரி, இந்த தனுசு ராசிக்காரங்க அவங்களோட அதிர்ஷ்ட எண்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தனுசு ராசிக்காரங்களோட ஸ்பெஷல் குணங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மற்ற இருக்கிற ராசிகள்லேயே தனுசு ராசிங்கிறது காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தான வீட்டுக்குண்டான ராசி. அப்ப தனுசு ராசின்னு யாராவது வந்துட்டாங்கன்னு சொன்னால அவங்க ஸ்பெஷலா ஒரு பாக்கியம் பெற்றவர்கள் தான், அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. சரிங்களா? அது ராசியா இருந்தாலும் சரி, லக்னமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அந்த ஸ்பெஷலா ஒரு பாக்கியம் இருக்கு. ஏன்னா அது குருவின் வீடு. பாருங்க, நவ கிரகங்கள்ல ஆஹ் தேவ குருன்னு சொல்றவரு குரு பகவான், அசுர குருன்னு சொல்றவரு சுக்கிர பகவான். சரிங்களா? இந்த குரு பகவானுக்கு இந்த தனுசு வீடு இருக்கிறதுலே ரொம்ப சிறப்பு வாய்ந்த வீடு. எல்லா நட்சத்திரமும் மூலத்திலிருந்து தான் ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு. சரிங்களா? பாருங்க, மூல நட்சத்திரம் இருக்கக்கூடியது தனுசு ராசி தான். முதல்ல இந்த தனுசு ராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் இருக்கு அப்படின்னா, மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். மூலங்கிறது கேது ஞானக்காரகனோடது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூராடம், அது யாருதுன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவானோடது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உத்திராடம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோடது. அறிவு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுகமான வாழ்க்கை, அதுக்கப்புறம் மதிப்பு மரியாதையான அந்தஸ்து, இது எல்லாம் உள்ள வச்சிருக்கக்கூடிய காலபுருஷனுக்கு பாக்கிய வீடான தனுசு ராசி. இந்த தனுசு ராசியோட ஓனர் யாரு? குரு பகவான். சரிங்களா? இப்படிப்பட்ட இந்த வீட்டுக்குள்ள இந்த மூணு நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் சரி, நீங்க எல்லாமே தனுசு ராசி தான். சரி, இந்த தனுசு ராசிக்காரங்களோட ஸ்பெஷல் குணம் என்ன அப்படிங்கறத சின்னதா முன்னாடி பார்த்தோம். இன்னொரு ஸ்பெஷல் குணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எதுனா ஒன்று ஐடியா பண்ணிட்டாங்கன்னு ஒன்று வச்சுக்கோங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரியே லைஃப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்தி அதை வேணுங்கிறத அடையக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசி. எப்பவுமே தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வாய் விட்டு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அவ்வளோ சீக்கிரம் நடக்கவே நடக்காது. ஆனா மனசுக்குள்ளேயே வச்சிருந்து அதை கரெக்டாக செயல்படுத்தி பார்க்கும்போது தான் அதுக்குண்டான பலனே கிடைக்கும். சரிங்களா? அதனால எதுனாலும் மனசுக்குள்ள வச்சிருந்து சாதிக்கக்கூடிய ராசிங்கிறது இந்த தனுசு ராசி. ஏன்னா எய்ம் அந்த வில்லு மாதிரி அதோட உருவமே எப்படிங்க, ஒன்று எய்ம் பண்ணா அது வரைக்கும் வேற எங்கேயுமே சிந்தனை இருக்கக்கூடாது. அந்த எய்ம்ல இருந்தா கரெக்டா குறி பார்த்து அந்த காயை அடிக்க முடியும். சரிங்களா? அந்த மாதிரி. சரி, ஓகே. இப்ப முதல் முதல்ல என்ன நம்பர் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? எழுபத்தி ஒன்பது. சரிங்களா? இந்த எழுபத்தி ஒன்பது அப்படிங்கிறது இருக்கிறதுலயே மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து இது எல்லாத்தையுமே சிறப்பாக கொடுக்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தி ஒன்பது தான். சரிங்களா? இந்த எழுபத்தி ஒன்பதாம் நம்பரு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இருக்கிற ஊர்ல உங்களை மதிப்பு மரியாதையா உயர்த்தும், பல லட்சங்களை சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊருக்குள்ள உங்க பேர் சொன்னாலே எல்லாத்துக்கும் தெரியும். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களை நாலு பேத்துக்கு உதவி பண்ற அளவுக்கு உங்களை வந்து வளர்த்தி விடும். அந்த மாதிரி ஒரு சிறப்பை பெற்றது அப்படிங்கிறது இந்த எழுபத்தி ஒன்பது. அதாவதுங்க, ஊருக்குள்ள நான் வந்து ஃபேமஸாவே இல்லைங்க, ஏன்னா யாருக்குமே தெரிய மாட்டேங்குதுங்க அப்படின்னு யாராவது இந்த தனுசு ராசிக்காரங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த எழுபத்தி ஒன்பதாம் நம்பரை நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பா ஊருக்குள்ள நல்லா ஃபேமஸ் ஆயிருவீங்க. அதே நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய வேலையிலையும் நல்லா ஃபேமஸ் ஆயிருவீங்க. சரிங்களா?
சரி, இந்த எழுபத்தி ஒன்பது பார்த்தாச்சு. அடுத்த நம்பர் எண்பத்தி எட்டு. இங்க பாருங்க, இருக்கிறதுலயே நம்பர்ல வந்து பவர்ஃபுல் நம்பர் அப்படின்னு சொன்னா ஒரு ரெண்டு மூணு நம்பர் வரும். அந்த ரெண்டு மூணு நம்பர்ல நம்பர் ஒன் நம்பரே என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த டபுள் எயிட் தான். இந்த எண்பத்தி எட்டு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு எண். இருக்கிறதுலே மொபைல் நம்பர்லயே காஸ்ட்லியான நம்பர் அப்படிங்கிறது இந்த எண்பத்தெட்டு தான். நீங்க இங்க பாருங்க, நீங்க பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பர்ல எந்த இடத்துல எண்பத்தெட்டு இருந்தாலும் சரி, நீங்க உண்மையிலேயே லக்கி பர்சன் தான். சரிங்களா? இது மற்ற ராசிக்காரங்க பயன்படுத்துறதை விட இந்த தனுசு ராசிக்காரங்க பயன்படுத்துறதுங்கிறது சிறப்பு. ஆனா எண்பத்தெட்டு வேணும்னு சொல்லி நம்ம தேடி போனோம் அப்படின்னம்னா ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து வாங்குற மாதிரி தான் வரும். சரிங்களா? இங்க பாருங்க, ஜோதிட உலகுல பெரிய ஜாம்பவான்னு சொல்றதுக்கு ஆதித்யா குருஜிங்கிறவர். அவரே அவர் பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பர்ல டபுள் எயிட் டபுள் எயிட்டுங்கிறது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் அதை வாங்கினார். ஏன்னா விஷயம் தெரிஞ்சு அவர் வாங்கினதுக்கு அப்புறம் அவர் இருக்கிற நிலைமையை விட இன்னும் நல்லா ஃபேமஸும் ஆனார். அது மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய வெளி உலகத்துல பார்க்கக்கூடிய மதிப்பு மரியாதை பெற்ற மனிதர்கள் எல்லாத்துக்கிட்டையுமே அந்த எண்பத்தி எட்டுங்கிறது கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? சரி, இந்த எண்பத்தி எட்டோட சிறப்பு இது வரைக்கும் சொன்னதே போதும்னு நினைக்கிறேன். அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தோம்னா தொண்ணூத்தி ஏழு. சரிங்களா? இந்த தொண்ணூத்தி ஏழாம் நம்பரு இருக்கிற இடத்துல இருந்து வெளியூர், வெளிநாடு இது சம்பந்தப்பட்ட எல்லா தொடர்புகளையுமே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவதுங்க, ஊருக்குள்ள நீங்க இருக்கிற இடத்துல உட்காந்துருப்பீங்க, ஆனா பக்கத்து ஊர்ல என்ன நடக்குது, அந்த ஊர்ல என்ன நடக்குது, இந்த ஸ்டேட்ல என்ன நடக்குது, இந்த நாட்டுல என்ன நடக்குதுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க வைக்கும். இன்னொன்னு, அதன் மூலியமா தொழிலை நல்லா டெவலப் பண்றதுன்னு வச்சுங்களேன். இப்போ ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். ஆஹ் இந்த ஊர்ல இருந்து வெளியூருக்கு தொடர்பு இருந்தா தானே நம்ம கேட்டு விசாரிச்சு நம்ம அனுப்ப முடியும். அங்க வாங்கி இங்க வித்து காசாக்க முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி எல்லாமே இந்த தொண்ணூத்தி ஏழு அப்படிங்கிறது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவதுங்க, நம்ம இருக்கிற ஊருன்னு மட்டும் இல்லாம வெளியூர் சார்ந்து என்னென்னலாம் பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது நைன் செவன். இந்த நைன் செவன்ங்கிறது உங்க மொபைல் நம்பர்ல ஸ்டார்டிங்லயும் இருக்கலாம், இடையிலையும் இருக்கலாம், எங்க வேணா இருக்கலாம். சரிங்களா? சரி, இப்ப இங்க பாருங்க, இங்க சொல்றதுல ஒண்ணு ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்குங்க. இங்க சொல்லக்கூடிய நம்பருங்கிறது ஒரு ரெண்டு நம்பர் சொல்றோம். அதாவது நைன் செவன்ங்கிறது ரெண்டு நம்பர், ஆனா தொண்ணூத்தி ஏழுன்னா ஒரே நம்பர் அப்படிதான் வச்சுங்களேன். இந்த நம்பரு உங்க மொபைல் நம்பர்ல எங்க இருந்தாலுமே இதுக்குண்டான பலன் தரும். ஆனா இந்த மொபைல் நம்பர்லங்கிறது ரெண்டு ரெண்டா பிரிக்கும் போது அஞ்சு வருஷம் வரும், கூட்டுனா ரெண்டு நம்பர் வரும், அப்ப ஆறு வருஷம் வருதுங்களா? அது ராசி கட்டம் பன்னெண்டு கட்டம் மாதிரி தான் இயங்கும். உங்க ஜாதகத்துல அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் தான் கெட்டு இருந்துச்சுன்னு சொன்னா அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி பாதிப்புங்கிறது இருக்கும். இது நம்ம கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்டுக்கு எல்லாமே புரிய வச்சிருக்கோம். இந்த வீடியோ நீங்க இப்பதான் முத முத பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. இன்னொன்னு, இது சார்ந்த விஷயங்கள் என்னங்கிறத நீங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க இதை முழுசும் நம்புவீங்க. சரிங்களா? புதுசா கேட்கறவங்களுக்கு என்னடா இவர் என்னமோ கதை விட்டுட்டு இருக்கிறாரு, இதை போய் நம்ம ஒன்று கேட்கணுமா அப்படின்னு கூட தோணும். சரிங்களா? இது அப்படிலாம் கதையெல்லாம் கிடையாதுங்க. அனுபவத்துல தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிறது தான். இங்க பாருங்க, இது இந்த அற்புதங்கள், எண்களோட அற்புதங்கள் எல்லாமே அவ்வளவு எளிமையா யாருக்கிட்டையும் வந்து சேராது. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுவீங்க? கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுவீங்களா? அந்த கோயிலுக்கு போவீங்க, அதை பண்ணுவீங்க, இதை பண்ணுவீங்க, பண்ணுவீங்களா? இது எல்லாமே நீங்க கோயிலுக்கு போய் பண்ணாம இந்த எண்கள் மூலியமாவே பரிகாரம் பண்றதுதான் நம்ம மெத்தடு. சரிங்களா? சரி, இந்த தொண்ணூத்தி ஏழு அப்படிங்கிறதுக்கு பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்து என்ன நம்பர்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இந்த நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள யாருக்கெல்லாம் ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு தன்மை, அதாவது என் பொண்டாட்டிக்கும் எங்க அம்மாவுக்கும் ஆகவே மாட்டேங்குதுங்க, வீட்டுக்குள்ள வந்து ஒரே சண்டையா இருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே இந்த நாற்பத்தி ரெண்டுங்கிறது தாராளமாக பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த நாற்பத்தி ரெண்டுல இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபேமிலி, அதாவது கூட்டு குடும்பத்துக்குள்ள சண்டையெல்லாம் இருக்கும். அந்த கூட்டு குடும்பமா நம்ம இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களும் அந்த நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தலாம். இன்னொன்னு, கூட்டு குடும்பத்துல சண்டை இருக்கிறவங்களும் அதை பயன்படுத்தும் போது அந்த சண்டை சச்சரவெல்லாம் நிவர்த்தி ஆகும். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்யாணம் பாருங்க, முக்கியமானது இது. இந்த கல்யாணம் ஆகாம இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு கல்யாணம் ஆக வைக்கக்கூடிய நம்பரும் இந்த நாற்பத்தி ரெண்டு தான். சரிங்களா? இங்க பாருங்க, நாலுங்கிறது ராகு, ரெண்டுங்கிறது சந்திரன், கூட்டுனா ஆறு. சரிங்களா? நாலுங்கிறது ஜாதகத்துல சுகஸ்தானம், ரெண்டுங்கிறது குடும்பஸ்தானம். சரிங்களா? அப்ப இது எல்லாத்துக்குமே ஒன்னோட ஒண்ணு கனெக்டிவிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சரிங்களா? அடுத்து இந்த நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிறத இன்னொன்னு எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கடன் ஒரு இடத்துல நீங்க வந்து கேக்குறீங்க, அங்க கிடைக்காம இருக்கு, லேட் ஆயிட்டே இருக்கு அப்படின்னா இந்த நாற்பத்தி ரெண்டுங்கிறது நாற்பத்தி ரெண்டு தடவை நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு எழுதுனீங்க அப்படின்னாலும் பேப்பர்ல தான் நாற்பத்தி ரெண்டுங்கிறத நாற்பத்தி ரெண்டு தடவை எழுதணும், நாற்பத்தி ரெண்டு நாளைக்கு இது எழுதி முடிக்கிறதுக்குள்ள உங்களுக்கு வந்து கடன் கிடைச்சிரும், ஒரு உதவி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? சரி, அதுக்கு அடுத்த நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஐம்பத்தி ஒண்ணு. இந்த ஐம்பத்தி ஒன்னாம் நம்பரோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து ஒரு வேலை முடியவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பெண்டிங்ல இழுத்துட்டே இருக்கும். சரி, இந்த வேலை என்னடா முடியவே மாட்டேங்குது, எடுத்து ரெண்டு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, டக்குன்னு முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போலான்னு பார்த்தா முடியாம நம்ம ப்ராஜெக்ட் மேனேஜர் கிட்ட நம்ம திட்டு வாங்கிட்டு இருக்கோம், நம்ம சம்மந்தப்பட்ட ஆளுங்கிட்ட நம்ம வந்து பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு அப்படின்லாம் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே இந்த ஐம்பத்தி ஒண்ணு அப்படிங்கிறத பயன்படுத்தும் போது கேட்டீங்கன்னா கடகடன்னு வேலை முடிஞ்சிரும். ஏன்னா அஞ்சுங்கிறது புதன், ஒண்ணுங்கிறது சூரியன். அப்ப அந்த அஞ்சு என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, மதிப்பு மரியாதையை வாங்கி கொடுக்கறதுக்காக உங்க புத்தியை நல்லா வேலை செய்ய வைக்கும். நல்லா வேலை செஞ்சு ஜெயிச்சிருவீங்க. அப்ப அந்த மதிப்பு மரியாதைங்கிற சூரியன் வரும். அந்த ஆறுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா வேலை, ஒர்க்ல டெடிகேட்டா கரெக்டா வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அந்த ஐம்பத்தி ஒண்ணுங்கிறது கொடுக்கும். திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடியதுல ஐம்பத்தி ஒண்ணு அப்படிங்கிறது சிறப்பான ஒரு எண்ணு. இங்க பாருங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க மற்ற ராசிக்காரங்க யாராவது பாக்குறீங்க அப்படின்னா சார் அப்ப எங்களுக்கெல்லாம் வேலை செய்யாதா அப்படிங்கிற மாதிரி கூட உங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கும் வேலை செய்யும். இது இந்த ஸ்பெஷலா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்குன்னு இது அதிகமா நல்லது பண்ணக்கூடிய எண்கள். இங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு ராசிலையும் சொல்லக்கூடிய எண்கள் எல்லாமே அந்தந்த ராசிக்காரங்க பயன்படுத்தக்கூடிய எண்கள் தான். சரிங்களா? அடுத்த நம்பர் பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டு. இந்த ஐம்பத்தி ரெண்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வேலை அதிகமா கொடுத்துருப்பாங்க உங்களை. எப்படிங்க ஐம்பத்தி ஒண்ணுல வேலையே முடியல அப்படிங்கிறவங்க இந்த ஐம்பத்தி ரெண்டு எப்படின்னு கேட்டீங்கன்னா வேலை நிறைய கொடுத்துருவாங்க. என்ன ரொம்ப பாரமா இருக்குங்க, என்னால வந்து இது முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிரும், இவ்வளவு வேலை கொடுத்தாங்கன்னா நான் என்னதான் பண்றது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மலைப்பா இருப்பாங்க இல்லைங்களா ஒவ்வொரு வேலையில. அதாவது குழந்தைங்களுக்கு எப்படி சொல்றதுன்னா, இவ்வளவு ஹோம்ஒர்க் கொடுத்தாங்கப்பா, இதை எப்படி நான் பண்றது அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறத ஐம்பத்தி ரெண்டு தடவை எழுதிட்டு ஐம்பத்தி ரெண்டு நாளைக்கு எழுதும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா கடகடன்னு அவங்களுக்கு படிக்க முடியும், வேலை செய்ய முடியும். அந்த மாதிரி அமைப்பு கொடுத்துரு சீக்கிரம் முடிச்சிருவாங்க. ஒர்க்கை வந்து சீக்கிரம் முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து உட்கார்ந்துருவாங்க. அதுதான் வந்து இந்த ஐம்பத்தி ரெண்டோட வேலை. இங்க பாருங்க, வீட்டுல வேலை எப்படிங்க, வீட்டுல அது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பெண்கள் வீட்டு வேலை அதை பார்த்து ரொம்ப மலைப்பா இருக்கீங்க அப்படின்னா இந்த ஐம்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா கடகடன்னு வீட்டு வேலைங்கிறது நீங்களே செஞ்சு முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு டிவி பார்க்க உட்காந்துக்கலாம். சரிங்களா? இல்ல போன் எடுத்துட்டு அப்படியே வேற ஏதாவது ரீல்ஸ் பார்க்க வந்துடலாம். அந்த மாதிரியும் ஃப்ரீ டைம்ங்கிறது நிறையவே கிடைக்கும். கடகடன்னு வேலை முடிக்கிங்க, அதுதாங்க இதோட சூட்சமம். சரிங்களா? ஏன்னா ஞானக்காரகன் அந்த ஐம்பத்தி ரெண்டுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா கூட்டுத்தொகை ஏழு, ஏழு யாருன்னு கேட்டீங்கன்னா கேது. சரிங்களா? இங்க யார் இருக்காங்க? புத்திசாலி, மனசை தெளிவு பண்ணக்கூடிய அந்த ரெண்டுங்கிறது சந்திரன். இது எல்லாமே கிரகங்களோட சேர்க்கை தாங்க. இந்த கிரகங்கள் யாரு கூட யாரு சேர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பலனே இங்க நடக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தோம்னா ஆறு. இந்த ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், வேலை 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 வேலைன்னு வேலைக்கே தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த ஆறாம் தேதியில பிறந்திருந்தாலும் சரி, ஆறாவது மாசத்துல கல்யாணம் பண்ணாலும் சரி, இல்ல ஆறாவது மாசத்துல பிறந்திருந்தாலும் சரி, இவங்களுக்கு இந்த ஆறு சம்பந்தப்பட்டுச்சுன்னு சொன்னாலே ஒர்க்ல வந்து கரெக்டா இருப்பாங்க. அந்த நேரத்துக்குன்னா அந்த நேரத்துக்கு, அதாவது ஒன்பது மணிக்கு ஆபீஸ்க்கு வரணும்னா ஒன்பது மணிக்கு வந்துருவாங்க, பத்து மணிக்கு ஆபீஸ்க்கு வரணும்னா பத்து மணிக்கு ஆபீஸ் வந்துருவாங்க. வீட்டுல இருந்து கிளம்புறது எட்டரை மணிக்கு டிஃபன் ரெடி ஆச்சு, அது ரெடி ஆச்சு, இது ரெடி ஆச்சுன்னு சத்தம் போட்டே இருப்பாங்க பாருங்க. இவங்க எல்லாமே இந்த ஆறு சம்பந்தப்பட்ட மனிதர்களா தான் அதிகமா இருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த வேலையில கரெக்டா டெடிகேட்டா இருக்கக்கூடிய ஆள் வந்து இந்த ஆறு. அப்ப இந்த ஆறு அப்படிங்கிறது இந்த வேலையில யாருமே ஒரு ஈடுபாடு இல்லாம ஏனோ தானோன்னு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இந்த ஆறை பயன்படுத்தும் போது வேலையில கரெக்டா அவங்களுக்கு வந்து கவனம் வரும், கரெக்டா வேலை செய்வாங்க, பேர் புகழ் வாங்குவாங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, புருஷன் பொண்டாட்டி கிட்ட ஒரு ஈர்ப்பு குறைவாவே இருக்கும். பொண்டாட்டிக்கு புருஷனை பிடிக்காது, புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு பிடிக்காது. கல்யாணம் ஆகும்போது பிடிக்கும், பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஈர்ப்பு கம்மியாயிரும். சரிங்களா? அந்த ஈர்ப்பு கம்மியாயிருச்சு, இன்னும் என் புருஷனுக்கு என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறான், இன்னும் என் பொண்டாட்டி என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஆறு அப்படிங்கிறத ஆறு தடவை ஆறு நாளைக்கு எழுதினாலே போதும், அந்த ஈர்ப்புங்கிறது அங்க உருவாயிடும். மனசுக்குள்ள சொன்னாலுமே போதும். சரிங்களா? அப்புறம் என்னென்ன சொன்னா இல்லைங்களா, இந்த இடத்துல எழுதலாம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எழுதுனீங்கனாலும் அது வேலை செய்யும். சரிங்களா? சரி, இந்த ஆறுக்கு அப்புறம் அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா பதினாறு. இங்க பாருங்க, இருக்கிறதுலயே பதினாறாம் நம்பருங்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு இளமையான நம்பருங்க. எப்படி சொல்லலாம்னா பாருங்க, தமிழ் படத்துல எத்தனையோ படங்கள் வந்திருக்குது. ஆனா இந்த வருஷம் பதினாறு, பதினாறு வயதினிலே அப்படிங்கிற படத்தை இன்னமும் நம்ம சொல்லிட்டு இருக்கோங்களா? பெரியவங்களை எப்படி வாழ்த்துறாங்க? பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழுன்னு தான் வாழ்த்துவாங்க. சரிங்களா? அப்ப அந்த பதினாறுங்கிறதுல அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்த எண் அப்படிங்கிறது இந்த நம்பர். சரிங்களா? அப்ப இந்த பதினாறை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? மொபைல் நம்பர்ல பயன்படுத்தலாம், ஏடிஎம் பின் நம்பர்ல பயன்படுத்தலாம், வண்டி நம்பர்லையும் பயன்படுத்தலாம், அத்தனை தடவை எழுதலாம். சரிங்களா? இந்த பதினாறை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்? இங்க பாருங்க, குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை அதிகமா இருக்கும். அதே மாதிரி ஒரு கல்யாணம் எப்படா நடத்துறது, ஒரு சீமந்தம் எப்படா நடத்துறது, ஒரு வீடை எப்படா கட்டி முடிக்கிறது, என் பையனுக்கு எப்படிங்க கல்யாணம் பண்றது, என் பொண்ணை எப்படிங்க கரை சேர்க்கறது, இந்த மாதிரி உங்க குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய கஷ்டம் எதா இருந்தாலும் இந்த எண்ணை நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாம் கடகடன்னு தீரும். இங்க பாருங்க, இருக்கிறதுலயே அற்புதமான இளமையான என்றும் பதினாறாயிரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நல்லா கவனிச்சு பாருங்க, என்றும் பதினாறாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு யூத்தா இருக்கக்கூடியதும் இந்த எண் தான். இதே மாதிரி இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, சுறுசுறுப்பே இல்லாம, எப்படிங்க சுறுசுறுப்பே இல்லாம சோம்பலா இருக்கிற மாதிரி எல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த பதினாறுங்கிற நம்பரை பயன்படுத்தினாங்க அப்படின்னா கண்டிப்பா சுறுசுறுப்பு தரும். இங்க பாருங்க, இது எல்லாத்துக்கும் நல்லது பண்ணும். ஆனா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஸ்பெஷலா நல்லது பண்ணும். சரிங்களா? அடுத்த நம்பர் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா முப்பத்தி மூணு. இந்த முப்பத்தி மூணாம் நம்பர் தாங்க இருக்கிறதுல கொஞ்சம், அதாவது கத்தி மேல நடக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இது நம்ம ஏற்கனவே நம்ம இந்த முப்பத்தி மூணோட ஸ்பெஷலை சொல்லியிருப்போம் வேற வீடியோல. சரிங்களா? அதை கேட்டவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். கேட்காதவங்க இருந்தீங்கன்னா இதை கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முப்பத்தி மூணு ஒரு நேரத்துல உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா அடுத்து இன்னொரு நல்லது நடக்கும். எப்படிங்க? இப்பதான் ஒரு கார் வாங்குறீங்க அப்படின்னா அடுத்து இன்னொரு கார் வாங்குறதுக்கான வாய்ப்பு வரும். ச்சே, அவசரப்பட்டுட்டேனே, இந்த கார் வாங்கிட்டேனே, கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தா அந்த கார் வாங்கியிருப்பேனே அப்படிம்பா. இது காருக்கு ஓகே. இதே ஒரு பைக் வாங்குறீங்க, பைக் எல்லாம் பிடிச்சிரும், வாங்கிடுவீங்க கஷ்டப்பட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு காசு கிடைக்கும். ச்சே, அவசரப்பட்டுட்டோம், இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தோம்னா வேற சூப்பர் பைக் இந்த பைக் எடுத்துருக்கலாம் அப்படின்னு தோணும். இது பைக்கு காருக்கெல்லாம் ஓகே. சரிங்களா? இது லைஃப்ல பாருங்க, ஆணா இருந்தா ஒரு பொண்ணு கிடைச்சிரும், ஜாதகம் வரும், பார்த்து ஓகே பண்ணிடுவீங்க, திருமணம் எல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடும். திருமணம் முடிகிற ஸ்டேஜ்ல வரும்போது அதை விட சூப்பர் குடும்பத்துல இருந்து நல்ல வசதி வாய்ப்போட அழகா அப்படி ஒரு பொண்ணு வரும். அடடடா, எல்லா பொருத்தமும் இருக்க, அதுலயாவது ஏழு பொருத்தம், இதுல ஒன்பது பொருத்தம் இருக்கு. அது பத்து லட்ச ரூபா தான் டௌரி கொடுக்குறாங்க, இத்தனை பவுன் தான் நகை போடுறாங்க, இங்க அதிகமாவே கொடுக்குறாங்க, ஆனா முடியலையே. இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இங்க வரும். நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு நல்லது நடக்கும்போது அடுத்தடுத்து நல்லது கொடுக்கக்கூடிய எண் எது அப்படின்னு கேட்டோம்னா இந்த முப்பத்தி மூணு. சரிங்களா? இது பாத்துக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் வேற தொடர்பை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுக்கும், ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. சரிங்களா? நீங்க சேலையை தொட்டா இன்னொரு சேலை, இதுவே வேலையை தொட்டீங்கன்னா இன்னொரு வேலை. அப்போ ஒரு இன்கம் கொடுக்குது ஒரு வேலையில அப்படின்னா அந்த வேலையை நீங்க சின்சியரா பிடிச்சிட்டு இருக்கும்போது அது கூடயே இணைப்பா, இலவச இணைப்பா இன்னொரு வேலையும் வந்து சேரும். சைடு இதை பண்ணுங்களேன், சைடு பிசினஸ் இதை பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு வரும். அதை பண்ணும்போது இதுக்கு ஈக்குவலா அதுலயும் வருமானம் வர ஆரம்பிக்கும். அப்போ ஒரே நேரத்துல ரெண்டு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த முப்பத்தி மூணு. இன்னொன்னு, இந்த வட்டி வரவு செலவெல்லாம் யாரெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களோ, இந்த ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட பிசினஸ்ல யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாமே இந்த முப்பத்தி மூணை பயன்படுத்தும் போது சூப்பரா இருக்கும். சரி, இப்ப இந்த வீடியோல இது வரைக்கும் தனுசு ராசிக்கான ஸ்பெஷல் நம்பர் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். சரிங்களா? இதை நீங்க தாராளமா பயன்படுத்துங்க, பயன்படுத்தி பாருங்க. அப்பதான் இதோட அற்புதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி இந்த நம்பர் எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கிறவங்க யாராவது இந்த வீடியோ பாக்குறீங்க, யார் யாரெல்லாம் பாக்குறீங்களோ நீங்களும் உங்க கமெண்ட்ல இதெல்லாமே சொல்லுங்க. அப்பதான் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மற்ற மனிதர்களுக்கு இதோட அற்புதங்கள் என்னங்கிறது புரிய வரும். சரிங்களா? சரி, தொடர்ந்து ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்குமே என்னுடைய அன்பான இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.